ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து எதை பத்தி பேச போறதுக்கு முன்னாடி அதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மூவியோட பிரஸ் மீட் நடந்ததுங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து அந்த ஹீரோயின் இருக்காங்க. அந்த ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்கன்னா 96 படத்துல வந்து த்ரிஷாவுடைய சின்ன வயசு கேரக்டரா, ஸ்கூல் படிக்கிற கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. கௌரி கிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு. அவங்க தான் அந்த படத்தோட ஹீரோயின். இந்த பிரஸ் மீட் நடக்கிறப்ப வந்து என்ன கேட்டுட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரஸ்டர் வந்து அவங்கள வந்து ஹீரோ கிட்ட போயிட்டு ஹீரோயினோட வெயிட் எவ்வளவு சார், அவங்க ரொம்ப எப்படி நீங்க அதுல தூக்கியெல்லாம் அந்த ஹீரோயினை வந்து புடிச்சு தூக்கியெல்லாம் நடிச்சிருக்கீங்க, அவங்க வெயிட் எப்படி, அவங்க வேற பூசின மாதிரி பூசி முழுகின மாதிரி இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி அவரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. இத கேட்ட உடனே வந்து அந்த பொண்ணுக்கு கௌரி கிஷனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஏற்கனவே அந்த கேள்வி கேட்டிருக்காரு. சரி, அந்த டைம்ல வந்து அவங்க ரொம்ப பொறுமையா இருந்திருக்காங்க. திருப்பி இந்த பிரஸ் மீட்லயும் வந்து இந்த மாதிரி இது வந்தோட அதை ஞாபகம் வச்சு அவங்க உடனே அதே ரிப்போர்ட்டர்கிட்ட கேக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க தானே சார் சொன்னீங்க, அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க, பாடி ஷேமிங் பண்ணி சொன்னீங்கல்ல, அது கூட வந்து ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான வேர்டு தான், நீங்க எப்படி வந்து சொல்லலாம், அது நான் குண்டா இருக்கேன் ஒல்லியா இருக்கேன், அது என்னுடைய சாய்ஸ், அது டைரக்டரோட சாய்ஸ், என்னுடைய விருப்பம், என்னுடைய திறமையை தான் நீங்க பாக்கணுமே தவிர நான் எப்படி இருக்கேங்கிறத நீங்க பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க மட்டும்தான் பொண்ணு, வேற யாருமே பொண்ணு கிடையாது. ஒரு பொண்ணு அத்தனை பேரும் வந்து டார்கெட் பண்ணி அவங்கள வந்து கேள்வி மேல கேள்வியா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஈவன் வந்து அவங்க பேசுறத வந்து இன்டரப்ட் பண்ணி அவங்க பேசவே விடல, உடனே வந்துட்டு இன்டரப்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அது எப்படி சொல்றது, அதை நான் போட்டு காமிக்கிறேன், அப்பதான் அந்த சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
அவங்க எவ்வளவு வெயிட்னா அது அது ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. நான் சொல்றேன், அது ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது சார்? நீங்க அது என்ன ரெஸ்பெக்ட் சார், நான் உங்களை அது என்ன கேள்வி ரெஸ்பெக்ட் சார், நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட் பேசுறேன், நீங்க கத்துறீங்க என்கிட்ட. ஒரே நிமிஷம், நான் I'm the only woman in this place. கத்துறேன்.
இப்ப பாத்தீங்க இல்லையா, இப்ப அவங்க மட்டும்தான் ஒரு பொண்ணு அங்க இருக்காங்க அந்த பிரஸ் மீட்ல. அப்ப எல்லாரும் கேள்வி மேல வந்து இந்த மாதிரி அவர் கேக்குறாரு. ஒருத்தவங்க கூட வந்து அதுக்கு எதுவுமே யாருமே வந்து அத்தனை ஆண்கள் இருக்காங்க, எல்லாரும் இந்த பொண்ணை தான் அவர் வந்து என்ன கேள்வி கேட்டாரு, என்ன இப்ப நீங்க மரியாதை குறைவா அவரை வந்து பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து ரவுண்டு கட்டி தாக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா, நீங்க எப்படி சொல்ல முடியும், என்ன சுப்பிட்னா என்னன்னு தெரியுமா, குண்டுன்னு நான் எந்த இடத்துலயுமே உங்களை நான் வந்து மீன் பண்ணவே இல்லை, நீங்க எப்படி என்ன வந்து சொல்லலாம் எல்லாருக்கிட்டையும். அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, அந்த ரிப்போர்ட்டர் பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நடிகை, உங்ககிட்ட வந்து இந்த மாதிரியான கேள்விகள் தான் கேட்க முடியும், உங்கள்கிட்ட போய் மோடியை பத்தியும் ட்ரம்ப் பத்தியுமா கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு அழகா ஒரு விஷயம் சொல்றாங்க. நீங்க வந்து என்னுடைய படத்துல நான் எப்படி ஆக்ட் பண்ணிருக்கேன், நான் வந்து என்ன மாதிரி செஞ்சிருக்கேன், என்ன மாதிரி ரோல் பிளே பண்ணிருக்கேன், நான் 96 படத்துல வந்து ஒரு ரோல் பிளே பண்ணேன், அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியல, ஆனா என் வெயிட் என்னங்கிறதா உங்களுக்கு பெருசா தெரியுது இல்லையா, அதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நோஸ் கட் பண்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. இதுக்கு வந்து அங்க இருந்து ஒருத்தர் கூட எல்லாரும் இந்த சைடு பார்த்தா கத்துறாங்க, இந்த சைடு பார்த்தா கத்துறாங்க. அவங்க பக்கத்துலயே ரெண்டு ஆண்கள் டைரக்டர் ஹீரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா அப்படியே புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தோடனே நிறைய சோசியல் மீடியால எல்லாம் நிறைய இந்த மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. யா கரெக்ட் தான் இல்லையா, அவங்க செஞ்சது நல்ல பாயிண்டான ஒரு அழகான ஒரு பதில். ஆக்சுவலா நம்ம எல்லாருமே லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு நிறைய பேரும் சொல்றோம் இல்லையா, இந்த பொண்ணுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். சூப்பரா ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. Real லேடி சூப்பர் ஸ்டார் இப்ப வந்து எனக்கு அவங்களாதான் தெரியுறாங்க. சரியா? இப்ப அந்த பொண்ணு இந்த மாதிரி நியூஸ்ல வந்துட்டு செய்தியாளர் சந்திப்புல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப நன்றி எனக்கு எல்லாரும் எனக்கு நான் சொன்னதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட் பண்றாங்க. டைரக்டர் வந்து ஒரு பதில் சொல்றாரு. என்ன பதில்னு கேட்டீங்கன்னா, அந்த சூழ்நிலையில வந்து எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, ஃபியரா இருந்தது, என்ன எப்படி ஃபேஸ் பண்ண தெரியல, நம்ம ஏதாச்சும் பேச போய் அது எங்கேயாச்சும் பெரிய பிரச்சனையா முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதுவும் இது பண்ணேன். இதனால என்னோட கேரக்டர் நீங்க எல்லாரும் தப்பா சொல்றீங்க, அந்த சூழ்நிலையில இருக்கவங்களுக்கு தான் அதோட இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. இது வந்து எனக்கு வந்து இது உடன்பாடா இல்லை, ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா ஒரு வேளை நாளைக்கு கௌரிக்கு பதிலா அந்த இடத்துல உங்க பொண்ணு இருந்திருந்தா, அந்த இடத்துல உங்களுடைய மனைவி இருந்திருந்தா, ஓ ஃபியரா இருக்கு எனக்கு வந்து அந்த மாதிரி வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணல, பேசாம இருமா பேசாம இருமா அப்படின்னே வந்து சொல்லிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா. அதோட என்னன்னா அந்த ஹீரோ வந்து கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்காரு. அதாவது ஒரு எமோஷனலா ஒரு பொண்ணை வந்து எல்லாருமே வந்து டார்கெட் பண்றாங்க. அப்படி பண்றப்ப அந்த பொண்ணால அங்க அவங்க பேசிட்டாங்க, பேசினாலும் இருந்தாலும் அந்த டைம்ல அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒருத்தவங்க கூட சப்போர்ட் பண்ணலங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். இது எல்லாருக்குமே நடக்கிறது, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். நம்ம ஒரு விஷயம் கரெக்டா செய்யறப்ப ஒருத்தவங்க கூட நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துரும். ஏன்னா நம்ம தான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி, ஒரு தப்பா பேசிட்டோமோ அப்படிங்கிற ஒரு தாட் யாருக்கா இருந்தாலும் வந்துரும். சரி, அந்த டைம்ல சொல்றேன் நானு, அவங்க எமோஷனலா கொஞ்சம் இதாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்க சொன்ன பதில் வந்து ரொம்ப ரொம்ப அப்சல்யூட்லி கரெக்டான ஒரு பதில் தான். இப்ப அந்த டைரக்டர் கிட்ட இதுதான் கேள்வி. இப்ப இவ்வளவு சொல்றாரு இல்லையா, உங்க கூட ஒர்க் பண்ண ஒரு பொண்ணு உங்ககிட்ட ஹீரோயினா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு கேள்வி கேக்குறப்ப அந்த இடத்துல நீங்க தான் ரெஸ்பான்சிபிள், சரியா? ஒரு பொண்ணு வந்து அத்தனை ஆண்கள் இருக்காங்க, இருக்கப்ப தனியா வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. உங்களால இதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்ப அவங்க வளர்ந்து வரும் ஒரு நடிகை, இப்ப அவங்களுக்கு அவங்க கூட ஒர்க் பண்ண டைரக்டர், அவங்க கூட ஒர்க் பண்ண ஹீரோஸ், மத்த நடிகர்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு உண்மையான மனிதர்களுக்கும் அழகு, ஒரு உண்மையான அவங்க கூட ஒர்க் பண்ணதுக்கான ஒரு அடையாளமும் கூட. அதை விட்டுட்டு அவர் உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இப்படி இப்படி அந்த பொண்ணு சொல்றதுக்கெல்லாம் பேசாம இரு பேசாம இருங்கிறது மாதிரி இது பண்ணா அப்ப எது சொன்னாலும் பேசாம இருக்கணும், அப்படிதானே? நீங்க வந்து வெயிட் எவ்வளோன்னு கேட்கணும், அதுக்கப்புறம் வந்து நீங்க இப்படிதான் பண்ணீங்களான்னு கேட்கணும். இது வேற இல்லாம ஏதாச்சும் அந்த பொண்ணு ஏத்து பேசிட்டு அவங்கள பத்தி தப்பு தப்பா பத்திரிகைகள்ல எழுதி அவங்கள அவமானப்படுத்தணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தானே. இந்த டைரக்டர் சொன்னது என்னால ஏத்துக்கவே முடியலைங்க. இதுக்கு வந்து இவர் சொல்றாரு இல்லையா, எனக்கு ஃபியரா இருந்துச்சு, அந்த சூழ்நிலையை எப்படி வந்து ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாரு இல்லையா. இதுக்கு வந்து ஒரு உதாரணமா நான் வந்து ஒரு கிளிப் காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு கிளிப், நான் ரொம்ப ஆச்சரியப்படுற, ஓ இப்படிலாம் கூட இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அச்சம் என்பது மடமையடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், கௌதம் வாசுதேவ் மேனன் அவர் தான் அந்த படத்தோடைய டைரக்டர். அவரு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அவருடைய படத்துல எப்போதும் தாமரை அவர்கள் வந்து ரொம்ப நல்ல பாடல் வந்து எழுதுவாங்க. பைல்வான் ரங்கநாதன் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு கொஸ்டின் வந்து தாமரை வந்து காதல் பத்தி, அந்த படம் காதலை பத்தி ரொம்ப அழகா ஒரு பாட்டு எழுதிருப்பாங்க. அதுக்கு வந்து அந்த மேடையில ஸ்டேஜ்ல வந்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இருக்கப்ப உங்க வாழ்க்கையில நீங்க இப்படிலாம் வந்து காதல் பண்ணதுனாலதான் உங்க வாழ்க்கை இன்னைக்கு இழந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலா ஒரு கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணுவார். டக்குன்னு அந்த கொஸ்டின் வந்தோட தாமரைக்கு என்ன பண்றது, அவங்களுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியவே தெரியாது. டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து அப்படியே எதுவுமே புரியாம நிப்பாங்க, என்ன கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் என்ன பண்ணுவார், வந்து மைக்க வந்து எடுத்துட்டு, சார் நம்ம எல்லாரும் வந்து படத்துக்கு சம்பந்தமான விஷயங்களை கேளுங்க, எல்லாரும் காசு நிறைய செலவு பண்ணி ஒரு படத்தை வந்து எடுக்கிறோம், அப்படி எடுத்துட்டு இருக்கப்ப இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்காதீங்க, படத்துக்கு என்ன சம்பந்தமோ அதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி அழகா ஒரு ரிப்ளை கொடுத்திருப்பாரு. ஒரு கொலிக் எப்படி இருக்கணும், நம்ம கூட ஒர்க் பண்ணவங்களை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்கு இது ஒரு இன்சிடென்ட். எனக்கு ரொம்ப வருஷமாவே எப்பெல்லாம் பார்க்கணும்னா எனக்கு ரொம்ப கௌதம் வாசுதேவ் மேனன் மேல, அவர் மேல ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்கும். ஓ இப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிப் காமிக்கிறார்.
இது பண்ணி அந்த இடத்த வந்து ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணிப்பாரு கௌதம் வாசுதேவ் மேனன். இப்ப பாத்தீங்க இல்லையா, இந்த மாதிரி ரிப்ளேஸ் கொடுத்துட்டு இப்போ இவர் சொல்றாரு இல்லையா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னா, அப்ப அவர் எப்படி பண்ணினாரு, எப்படி கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து அழகா அந்த இடத்த வந்து ஒரு பொண்ணையும் காப்பாத்தி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அவர் கூட ஒர்க் பண்ண பொண்ணையும் வந்து எந்த ஒரு டிஸ்ரெஸ்பெக்டும் யாரும் பண்ணிடக்கூடாதுங்கிறத இவ்வளவு பொறுப்பா இருந்தாரு இல்லையா. இந்த சமுதாயத்தில் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குங்க. உங்க கூட ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், உங்க எங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு பஸ்லயே ஏதோ ஒரு பிரச்சனை வருது ஒரு பொண்ணுக்கு, அவங்க நியாயமா ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்கிறப்ப எல்லாரும் அவங்கவுங்களுக்கு போறது. அதே மாதிரி வந்து வேலை பாக்குற இடங்கள்லயும் சரி, ஒரு பொண்ணு நியாயமா ஒரு விஷயத்த பேசுறாங்கன்னா கண்டுக்கிறது இல்லை, தனிமைப்படுத்திடுறது. இது எல்லா இடங்களையுமே நடக்குது. அவங்களுடைய உரிமைய கரெக்டான ஒரு விஷயத்த தானே சொல்றாங்க, அதுல சப்போர்ட் பண்றதுல என்ன உங்களுக்கெல்லாம் கஷ்டம்? அப்படி இருந்துட்டு இப்ப வந்துட்டு என்னோட கேரக்டர் போய் சொல்றீங்கன்னு சொல்றீங்க. நாளைக்கு உங்க பொண்ணு பக்கத்துல உட்கார வச்சுட்டு உங்க பொண்ணு ஒரு வேளை பாடி ஷேம் பண்ற மாதிரி குண்டா இருந்தாங்கன்னா நீங்க இந்த மாதிரி ரிப்ளை தான் கொடுப்பீங்களா சார்? என்ன ஒரு பொறுப்பற்ற பதில். இந்த பதிலெல்லாம் நாங்க ஏற்கிறதா இல்ல. சும்மா மீடியாவுக்கு வேணா நீங்க சொல்லிக்கோங்க, உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நல்ல ஆள், நல்ல பர்சன் அப்படின்னு சொல்றதுக்காக நீங்க வேணா சொல்லிக்கோங்க. இதெல்லாம் வந்து சும்மா உப்புக்கு பேச்சுற பேச்சு மாதிரி தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சது. அந்த ஹீரோ வந்துட்டு சரி நீங்க கேட்கல, அந்த ஹீரோ ஏன் கேட்கல, அப்படியே என்ன சின்ன பையன் மாதிரி தானே இருக்காரு, அதெல்லாம் ஓடுற பாம்பு குடிக்கிற வயசுல தானே இருக்காரு, ஏன் அவர் கேட்டிருக்கலாம்ல, அவங்க கூட தானே ஒர்க் பண்றாங்க. சும்மா எல்லாருமே படத்துல டுயட் பாடுறதுக்கு தான் ஹீரோஸா? ஒரு படத்துல வந்துட்டு அந்த படத்துல போலீஸ் ரிலேட்டடா தான் ஒரு சீன்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்கீங்க. எது அராஜகத்தை கண்டு எழுகின்ற ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரியே தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்க. அப்ப படத்துக்கு மட்டும்தான் அந்த அராஜகத்துக்குள்ள அப்படியே என்ன பண்ணுவீங்க, ப்ரொஜெக்ட் பண்ணி காமிப்பீங்களா? ரியலா இந்த மாதிரி நடக்கிறப்ப ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்க மாட்டீங்களா? நீங்க உங்களோட இது நான் தெரியப்படுத்த வேணாம், அட்லீஸ்ட் ஒரு சப்போர்ட் பண்றதுல என்ன ஆயிட போகுது? சரி, அப்புறம் இந்த பத்திரிகைக்காரங்கள்ட்ட எல்லாம் ஒரு கேள்வி, இப்படி எல்லாம் ரவுண்டு கட்டி ஒரு பொண்ணை அடிக்கிறீங்கல்ல, எதுக்காக நீங்க இதெல்லாம் பண்றீங்க? நாளைக்கு இதே நிலைமை உங்க பொண்ணுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? நாளைக்கு இதே இடத்துல உங்க பொண்ணு இருக்க மாட்டாங்கன்னு நீங்க என்ன நிச்சயம்? யாருக்கும் எந்த வாழ்க்கையும் அப்படியே இருந்துடாதுங்க, எல்லாமே மாறும். அப்ப அந்த பொண்ணுகிட்ட கேட்டதான் நீங்க கேப்பீங்களா? படத்துக்கு என்ன சம்மந்தமோ அதை கேள்விதானே கேட்கணும். அதை விட்டுட்டு என்னத்துக்கு மத்த கேள்வி எல்லாம் கேக்குறீங்க? நீ வெயிட் எப்படி இருக்க, நீ கருப்பா இருந்தியா, கலரா இருந்தியா, அப்புறம் வந்துட்டு இப்படி இது பண்ணியா, ஏன் போய் பெரிய நயன்தாரா அவங்க கிட்ட எல்லாம் உங்க கேள்வி கேளுங்களேன், த்ரிஷாட்ட கேளுங்களேன், நீங்க எவ்வளவு வெயிட் இருந்தீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியுமா அவங்களால? சரி, வேற ஹீரோ கிட்ட போய் கேளுங்களேன், ஏன் ரஜினிகாந்த் கிட்ட போய் கேளுங்களேன், கொள்ளு பேத்தி காலத்துல நடிச்சிட்டு இருக்கீங்க, கொள்ளு பேத்திக்கு கூட ஹீரோயினா நடிக்கிறீங்கன்னு உங்களால ரஜினிகாந்த் கிட்ட கேட்க முடியுமா? அவர்கிட்ட தலைவர் சூப்பர் ஸ்டார்ட்ட கேட்க முடியுமா? இல்ல லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இருக்கீங்களே ஹீரோயின் நயன்தாரா, அவங்க கிட்ட போய் இந்த கேள்வி கேட்க முடியுமா? அவங்க அப்படி போறப்பவே இப்படி தட்டி விட்டு போறாங்க, ஏன் போய் கேளுங்களேன் பாக்கலாம். அங்கெல்லாம் கேக்குறது இல்ல. யாராச்சும் புதுசா ஒரு பொண்ணுங்க வந்துட்டா போதும், அவங்க எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டுற மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது. இப்படி எல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா நாளைக்கு எந்த பொண்ணுங்க மீடியாவுக்கு வந்து வந்து இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்ப வந்து மீடியால யாருமே இருக்கக்கூடாது, அரசியலையும் எந்த பொண்ணும் வந்துடக்கூடாது, அவங்களை ஏதாச்சும் பண்ணி தட்டி வைக்கணும். அதே மாதிரி மீடியால யாராச்சும் வந்து பேசிட்டு அவங்களையும் தட்டி வைக்கணும். மீடியால படத்துல நடிச்சுட்டு அவங்க எல்லாம் தப்பான ஒரு ஆளு, நீங்க தட்டி வைக்கணும். நம்ம வீட்டுல இருக்க பெண்கள் எல்லாரும் தான் அடக்க ஒடுக்கமான பெண்கள் அப்படிதானே? மீடியாவுக்கு வந்துட்டு அந்த பொண்ணுங்க எல்லாம் மோசமான பொண்ணு அப்படிங்கிற மைண்ட் செட் தானே. கேள்விகள் எப்போதும் கண்ணியமாக இருந்தால் பெறப்படும் பதில்களும் கண்ணியமா இருக்கும். சரியா? கேள்விகள் கண்ணியமற்ற தன்மையில் வரப்படும், எதிராக வரப்படும் பதில்களும் கண்ணியமற்றுதான் இருக்கும். அதை கேள்வி கேட்பவர்களை பொறுத்தது. நன்றி மகளே.